இப்போல்லாம் மனுஷங்களுக்கு வந்து பேசுகிறதுக்கே பேசுகிறாங்க, பேசுகிறதுக்கே ஆர்வம் இல்லை. ஆனால் பேசுகிறாங்கன்னா எதை மாதிரி பேசுகிறாங்க? அவங்க பேசுகிறதுல பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்கணும், அதாவது சண்டைகள் இருக்கணும், வித்தியாசமான வித்தியாசமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கணும், அப்போ தான் பேசுகிறாங்க. ஏதாவது அழிவு சார்ந்த விஷயங்கள் இருக்கணும், அதுதான் பேசுவதற்கான சுவாரஸ்யம்னு நினைக்கிறாங்க. ஏதாவது எங்கேயாவது இப்போ அவங்க சண்டை போட்டாங்க, இவங்க சண்டை போட்டாங்க, இவங்க கெட்ட வார்த்தை போட்டு திட்டினாங்க, இவங்க வந்து அடித்தாங்க, அவங்க அவமானப்படுத்துனாங்க, இவங்க போரிட்டாங்க, அந்த நாட்டில் போர், இந்த நாட்டில் போர், அவர் கொள்ளையடிச்சார், இவர் திருடினார், இவர் கொலை பண்ணார், அவர் கற்பழிச்சார், இந்த மாதிரி தான் பே பேசுகிறவங்க எல்லோரும் இந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. அப்போது ஒரு பாசமாக பேசணும் அப்படின்னா அதற்கேற்ற உணவுன்னு ஒன்று இருக்குது. இதுக்கு ஏன் இப்படி பேசுகிறாங்க? நிறைய பேர் பேசுவதற்கு ஆர்வம் இல்லாம இருக்காங்க, ஆர்வமே இல்லாமல் இருக்காங்க. அப்புறம் பேசுகிறவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஜாதி சண்டை, அந்த ஜாதி நம்ம குடும்ப குடும்ப கௌரவம், ஜா நாம் வந்து உயர்ந்த ஜாதி, நாம் வந்து இந்த ஜாதி அந்த ஜாதி, அவன் இப்படி பேசிட்டான், அவன் கெட்ட வார்த்தை போட்டு திட்டிட்டான், இவன் ஏமாற்றிட்டான், அவன் திருடிட்டான், அவன் கொலை பண்ணிட்டான், கொள்ளை அடிச்சிட்டான், அவன் கற்பழிச்சிட்டான், இவர் இவர் தான் நான் வந்து இவர் நான் தான், இப்படி தான் வந்து பேசுகிறாங்க. அப்போ பேச்சிலே பார்த்தீங்கன்னா நான் உயர்ந்த ஜாதி, பேச்சிலே பார்த்தீங்கன்னா வன்முறை. அப்போ பேசுகிறவங்க எப்படி பேசுகிறாங்க? யாரும் இப்போ பேசுகிறதுக்கே, அதாவது பேசுகிறவங்க எப்படி பேசிகிட்டு இருக்காங்க? வன்முறையை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ ஏன் நானான்னு சண்டை போட்டுட்ருக்காங்க. பேசுகிறவங்க உட்காந்து பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா அதில் ஊர்வம்பு, ஏதாவது பிரச்சனை இருக்கணும், பிரச்சனையாக இருந்தால் தான் அது பேசுகிறதுக்கே தகுதியான ஒரு விஷயமா இன்றைக்கி பார்க்குறாங்க. யாராவது நேசிக்கிறது அன்பாக பேசுகிறாங்களா? அன்பாக பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு பாசமாக பேசுகிறது அது ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் பே பேச்சில் பார்த்து பே பேசுகிறதே குறைவு, பேசுகிறதுக்கே மக்களுக்கு பிடிக்கல. சரி, பேசுகிறவங்க கொஞ்சம் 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 நெஞ்ச பேர் பேசுகிறாங்களா, அவங்க பேசுகிற பேச்சில் பார்த்தீங்கன்னா வன்முறை, சண்டைகள், ச ஏதாவது வித்தியாசமான பிரச்சனைகள் இருந்தால் தான் பேசுகிறாங்க. ஏதோ அது மாதிரி தே அது மாதிரி விஷயங்களை தேடுறாங்க. முன்னாடி மக்கள்கிட்டே இருந்தது, மக்களுடைய ஒரு ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே சண்டை நடக்கும், இந்த சண்டை நடக்கும், அந்த ஜாதிகாரனோட சண்டை. இப்போ ஊரில் உள்ள மக்கள் எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. இப்போ பேசுறதுக்கு விஷயத்தை எங்கே தேடுறாங்க அப்படின்னா, ஏதாவது வெளிநாட்டிலேயாவது நடக்குதா, அந்த நாட்டோட இந்த நாடு போர், ரஷ்யாவும் உக்ரை உக்ரைனும் போர் நடக்குது, பாலஸ்தீனும் இஸ்ரேலும் போர் நடக்குது, இஸ் ஸ்ரீலங்காவும் சிங்களனும் போர் நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசுறதுக்கான விஷயங்களை வெளிநாட்டில் கூட தேடுறாங்க. அவங்க பேச்சில் வன்முறை இருக்கணும், சண்டைகள் இருக்கணும், சச்சரவுகள் இருக்கணும், ஒரு அமைதி இருக்கக்கூடாது. பேச்சில் வந்து அன்முறை இருக்குது, அன்பு வந்து இருக்கக்கூடாது, பாசங்கிறது இருக்கக்கூடாது, இரக்கங்கிறது இருக்கக்கூடாது. பேசுகிற பேச்சில் இரக்கம் இருக்கக்கூடாது, கருணை இருக்கக்கூடாது, அன்பை அன்பை வந்து போதித்து விடக்கூடாது. ஏதாவது பிரச்சனை இருக்கணும், சண்டை இருக்கணும், சச்சரவு இருக்கணும், அதுதான் பேசணும். அப்படித்தான் பேச பேசுகிறவங்க அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசுகிறதுக்கு எனக்கு பிடிக்கலங்கிறவங்க பேசாமல் இருக்காங்க. நிறைய பேர் பேசாமல் இருக்காங்க. அதான் டிவி மொபைல் ஃபோனை பார்த்துட்ருக்காங்க. டிவி மொபைல் ஃபோன்லேயும் எதை பார்க்குறாங்க? வன்முறையை தான் பார்க்குறாங்க, வன்முறையை தான் தேடுறாங்க.
ஒரு நியூ ஒரு நியூஸ்னால் எதை தேடுறாங்க? ஒரு டிவி நியூஸ்னால் அதில் ஏதாவது வன்முறை இருக்கா, ஏதாவது அழிவு இருக்கா, எங்கேயாவது நிலநடுக்கம் வந்துச்சா, எங்கேயாவது போரிடுறாங்களா, எங்கேயாவது கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, திருட்டு, நியூஸ் பேப்பரை திறந்தால் அதை தான் கண்ணு தேடுது. ஒரு ஒன்றுமே அப்போ அதெல்லாம் இல்லைன்னா, அப்போ இதெல்லாம் நடக்கலைன்னா அங்கே விஷயமே இல்லை, பேசுறதுக்கு விஷயமே இல்லை அப்படின்னு ஆகி போயிடுது. அப்போது இந்த மாதிரி நிறைய பேர் பேச மாட்டேங்கிறாங்க. இதையெல்லாம் பேசுகிறத விட நம்ம அமைதியாகவே இருக்கலாம். அமைதியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது எது, உதவி பண்ணுறது எது? டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் இன்றைக்கி அமைதியாக இருக்கிறதுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கு. பேசாமல் இருக்கிறது, இதெல்லாம் பேசுகிறத விட பேசாமலே இருக்கலாம். எப்போ பார்த்தாலும் வாயை திறந்தாலே போதும் வன்முறை, சண்டை, சச்சரவு, கெட்ட வார்த்தை, அது இதுன்னு சொல்லிட்டு திருட்டு, கொள்ளை, இதான் இந்த உலகத்தில் நடக்குது. இதைத்தான் பேசணும் இந்த உலகத்தில். அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு பேச்சினாலே பேச்சினாலே அதில் வன்முறை, ஒரு கோபம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படித்தான் இருக்குது இந்த உலகத்தில். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? உணவு முறை தான் காரணம். நாம் உண்ணுகிற உணவு முறை. இந்த உணவை சாப்பிட்டா நீ இப்படி தான் பேசுவ, இப்படி தான் பேசுனா இப்படி தான் பேசுவ, பே இல்லைன்னா நீ பேசாமல் இரு. உனக்கு இந்த மாதிரி பேசாமல் பேசாமல் அன்பை பேசணும், பாசத்தை பேசணும், கருணையை இரக்கத்தை பேசணும், அக்கறையாக பேசணும், ஒரு அரவணைப்பாக பேசணும், உறவு முறையை பற்றி பேசணும், கொண்டாடணும், ஒரு காதல் அப்படின்னா நீ பேச அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீ சாப்பிட்ற சாப்பாட்டை மாற்றினா தான் நீ நேசிக்கிற மாதிரி பேச முடியும், பிறருக்கு இடையூறு இல்லாமல் பேச முடியும். உன் பேச்சில் வன்முறையாக இருக்கக்கூடாதுன்னா உன் உணவில் வன்முறை இருக்கக்கூடாது. அப்போ ஏன் வன்முறை வன்முறை கலந்து ஏன் பேசுகிறாங்க, வன்முறை கலந்து ஏன் வாழ்கிறாங்க, வன்முறை அடிப்படையாக கொண்டு ஏன் வாழ்கிறாங்கன்னா இவங்க சாப்பாட்டில் வன்முறை இருக்குது. உணவு வன்முறை உணவு வன்முறை தான் பிற வன்முறைகளுக்கு காரணம். உணவில் வன்முறை இருக்குது இவங்ககிட்ட. என்ன வன்முறை இருக்குது? வன்மையான முறைகள். உணவை உணவை உற்பத்தி செய்வதில், அப்புறம் அந்த உணவுகளில் உண்ணுகிற உணவை சமைக்கிறதுல வன்முறை இருக்கா? ரெண்டு மூணு மணி நேரம் கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க. ஒரு இட்லி பாருங்கள், அதை உருவாக்குறதுக்கு உனக்கு இட்லி குண்டா வேணும். அந்த இட்லி குண்டானை தயாரிக்கிறதுக்கு ஒரு தொழிற்சாலை வேணும். அந்த இட்லி குண்டானை வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் வேணும். அந்த குக்கருக்கு ஒரு தொழிற்சாலை வேணும். அந்த குக்கருக்கு எரிவாயு சிலிண்டர் அதை அரேபியாவிலேருந்து எட்டு வரணும். ஆ அப்போ எவ்வளோ வன்முறை பாருங்கள். ஒரு இட்லிக்கு பின்னாடியே இவ்வளோ பெரிய வன்முறைகள் இருக்குது. அந்த எடுத்துகிட்டு அந்த லாரியிலேருந்து கேஸ் சிலிண்டர்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வர்ற வழியில் உங்களுக்கு நிறைய விபத்துகள் ஏற்படலாம், ஆபத்துகள் ஏற்படலாம், நிறைய வாகன விபத்துகள். அப்போ அதில் வந்து நிறைய பேர் செத்து போகிறாங்க. அப்போது ஒரு இட்லிக்கு பின்னாடி, இட்லி வந்து மென்மையான உணவுன்னு சொல்கிறாங்க, அது வன்முறை உணவு. அது உணவு வன்முறை. உணவில் உள்ள வன்முறை தான் பிற வன்முறைகளுக்கு காரணம். அப்புறம் மாடை கொல்றது, ஆட்டை கொல்றது, ஒரு அதாவது ஆடு மாடு மட்டும்தான் வன்முறை உணவு கிடையாது. ஆடு மாடு இறைச்சி மட்டும்தான் வன்முறை உணவு கிடையாது. இட்லி கூட வன்முறை தான், வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்தும். ஒரு உணவை நீ எப்படி உற்பத்தி பண்ணுற, பிறருக்கு இடையூறு இல்லாமல் கஷ்டப்படாமல் நீ எந்த உணவு சாப்பிட்றியோ அதுதான் மனித உணவு.
கஷ்டப்பட்டு நீ ஒரு உணவை கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு உயிரை பணயமாக வச்சுக்கிட்டு போராடி ஒரு உணவை கொண்டு வந்து சாப்பிட்றன்னா அது வந்து வன்முறை உணர்ச்சியை தான் ஏற்படுத்தும். உனக்கு அமைதியை ஏற்படுத்தாது, நோயை ஏற்படுத்தும். உணவில் அவ்வளோ உணர்வுபூர்வமான அணுகுமுறை இருக்கணும். இப்போ கடலில் போய் உயிரை பணயமாக வச்சுக்கிட்டு அந்த ஆழ்கடல், அந்த கடலில் போயிட்டு நடுக்கடலில் போயிட்டு இரவு பகல் பாராமல் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். கடல் கடந்த கடல் சூழ்ந்த அந்த இடத்துல போய் நீங்கள் இரவில் போய் மீன் பிடிச்சிட்டு வர்றீங்க உயிரை பணயமாக வச்சு. ம் எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்கும், அந்த இடத்த பார்த்தாலே திகிலாக இருக்கும். அங்கேருந்து உணவு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு உணவை உற்பத்தி செய்கிற உணவு உனக்கு எப்படி அன்பை போதிக்கும்? அது அப்படிப்பட்ட உணவு எப்படி அன்பை உனக்கு உணர்த்தும், பாசத்தை உணர்த்தும், அமைதியை எப்படி உணர்த்தும்? வன்முறை உணவு அது. வன்மையான முறைகளால் அது வந்து அந்த உணவு கொண்டு வரப்படுகிறது. அதான் வன்முறை. வன்முறைனா என்ன? வன்முறைனா அடிதடி கிடையாது. வன்மையான முறைகளை கடை கடைபிடித்து நீ செய்கிற எல்லாமே வன்முறை தான். வன்மையான முறைகள். இப்போ வந்து நம்ம காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறோம், வீடு, இது வன்முறை தான். ஏன்னா இதுக்கு இது பாருங்கள், காங்கிரீட் கட்டடம் ரொம்ப கஷ்டப்பட்டு போகிற அப்போ இது வன்முறை. இது வன்முறை. இதில் வசித்தாலே, இதுக்கு ஆசைப்பட்டாலே உனக்கு வன்முறை உணர்ச்சி இருந்தால் தான் இதுக்கு ஆசைப்பட முடியும். இதில் வாழ்ந்தாலே உனக்கு வன்முறை உணர்ச்சி வரும். வன்மையான முறைகளை கடைபிடித்து தான் இந்த கட்டடம் கட்டப்படுகிறது. அதனால் இதுக்குள்ளே வாழ்கிற நீ கண்டிப்பாக அமைதியானவராக இருக்க முடியாது. உனக்கும் வன்முறை உணர்ச்சி இருக்க தான் செய்யும். அதனால் நம்ம உணவு வன்முறை இருக்குல்ல, நம்ம அந்த வன்முறை வந்து இதுதான் வந்து நம்ம பேச்சில் வந்து வெளிப்படுது. நம்ம பேசுவதிலும் வாழ்வதிலும் வெளிப்படுகிறது. இந்த உணவு தான் நீ இந்த காங்கிரீட் கட்டடத்தில் வசிப்பதற்கு காரணமாக வா வசிக்க வேண்டும் என்கிற ஆசையை தூண்டுகிறது, என்கிற துணிச்சலை தருகிறது. காங்கிரீட் கட்டடத்தில் வசிப்பதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. துணிச்சல், உனக்கு துணிச்சல் இருக்கணும், தைரியம் இருக்கணும், அளவு கடந்த துணிச்சல், அளவு கடந்த ஆபத்தை எதிர்கொள்கிற, அழிவை நோக்கி போகிற அந்த துணிச்சல் இருக்கணும். அப்போ தான் இந்த காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்க முடியும். இதில் வந்து காங்கிரீட் கம்பிகள் எல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கம்பிகளுக்கு பெரிய தொழிற்சாலை, இரும்பு தொழிற்சாலைகள் தேவைப்படுது. அங்கே வந்து உயிரை பணயமாக வச்சு உற்பத்தி பண்ணி தான் இவங்க வந்து உனக்கு வீடு கட்டப்படுகிறது. உயிரை பணயமாக வச்சாதான் அப்போ இது மிகப்பெரிய துணிச்சல் தானே, வன்முறை உணர்ச்சி இருந்தால் தானே. அதுக்கெல்லாம் எங்கேருந்து வருது? அதற்கான இதெல்லாமே இந்த உணவுலேருந்து தான் அந்த அதற்கான ஆற்றல், அந்த தைரியம் எல்லாமே அதுலேருந்து தான் கிடைக்குது. உயிரை பணயமாக வைக்கிற அந்த தைரியம் இருக்குல்ல, துணிச்சல் இருக்குல்ல, அது வந்து தானிய உணவுலேருந்து தான் கிடைக்குது. தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகளிலிருந்து தான் உனக்கு வந்து அதற்கான இதெல்லாம் கிடைக்குது. நீங்கள் மனுஷங்க வந்து பேச மாட்டேங்கிறாங்க, அதாவது பேச மாட்டேங்கிறாங்க. பேசுனா என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, பேசுகிறவங்க எதை பேசுகிறாங்கன்னா, ஊரில் எங்கே சாவு நடந்தது, எங்கே இளவு நடந்தது, எங்கே கொலை நடந்தது, கொள்ளை நடந்தது, ஒரு பேப்பரை பிரித்தா அதுதான் பார்க்குறாங்க. அதுதான் இன்றைக்கி நியூஸு. அந்த மாதிரி ஏதாவது நடக்குதா? ஒரு நியூஸ் பேப்பர்காரங்க எதை எதை தேடுவாங்க? ஏதாவது உங்கள் ஊரில் ஏதாவது கொலை நடந்ததாப்பா, ஏதாவது கொள்ளை நடந்ததா, போலீஸ் ஸ்டேஷன்கிட்ட சொல்லிடுவாங்க. எங்கே கொள்ளை நடந்தனாலும் எங்களுக்கு தகவல் கொடுத்துருங்க, எங்கே கொலை கொள்ளை கற்பழிப்பு, எங்கே இளவு நடந்தனாலும் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. அதுதான் நியூஸு. டிவி நியூஸ் அதை தான் கவர் பண்ணுறாங்க.
எங்கே அழிஞ்சு போகிறாங்க, அதுதான் வந்து நியூஸ். அப்போது இந்த ஆர்வத்தை உனக்கு எது ஏற்படுத்துதுன்னா நீ சாப்பிட்ற உணவு தான் ஏற்படுத்துது. நீ இந்த மாதிரி விஷயங்களை பேசணும், இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும், இந்த மாதிரி விஷயங்களை வன்முறை உணவு வன்முறை சம்பவங்களை தேடணும் அப்படிங்கிற ஆர்வத்தை எது ஏற்படுத்துதுன்னா அந்த உணவில் உள்ள வன்முறை தான் ஏற்படுத்துது. இந்த தானிய உணவு, மாமிச உணவு, இதை சாப்பிட்டாலே உடம்பு நோய் வந்து ச செத்து போயிடுவீங்க. எதை எப்போ சாப்பிட ஆரம்பிச்சிங்களோ அப்போவே நோய் ஆரம்பிச்சிடும். சின்ன வயசுலேயே சாப்பிட ஆரம்பிச்சிடுறீங்க, அப்போவே நோய் ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக நம்ம எதிர்காலத்தில் நோய் வந்து சாக போகிறோம் அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே தெரிஞ்சிடும். அப்போ நாம் சாகும்போது இந்த உலகத்தில் வேறு எங்கேயாவது சாவு நடக்குதா அதை தேடுவீங்க, அதை தேடி அலைவீங்க. நாம் நம்ம பிற்காலத்தில் நோய் வந்து சாக போகிறோம், இந்த உணவை சாப்பிட்டா நமக்கு நோய், அப்போது இந்த உலகத்தில் நாம் சாவந்தா இருந்தால் இந்த உலகத்தில் மற்றவங்களும் சாவணும். அப்படித்தான் நீ சாவை தேடி தான் பேசுகிற. அதனால தான் உன் ச உன் பேச்சிலே இளவு இளவு நிறைஞ்சு போயிருக்கு. நீ பேசினாலே வாயை திறந்தாலே அவ்வளோ இளவு. க அதைத்தான் நீ தேடுற, அதை தான் ஆர்வமாக தேடுற. ஒரு படம் பார்க்க போனால் அங்கே ஒரு இளவு இருக்கணும், அங்கே இளவு நடக்கணும், அப்போ தான் அது படம். அங்கே ஒரு காதல் கதை இருக்குன்னா அந்த காதல் கதையில் எதிர்ப்பு இருக்கணும், அதை தாண்டி அவங்க எப்படி எதிர்ப்பு இருக்கணும், அந்த எதிர்ப்பு தான் இளவு. சண்டை இருக்கணும், சண்டை படம், ஆபத்து ஏதாவது இருந்தால் தான் அது சூப்பர் படம் உனக்கு, அதுதான் உனக்கு சந்தோஷத்தை தரும். ஏன்னா நீ அழிவை தேடி போகிற. ஏன் ஏன்னா உன் உடம்பு அந்த உணவுகளை சாப்பிட்டு உன் உடம்புல நோய் வந்து நோய் உருவா உருவாகிட்டு இருக்கு, அதனால் நீயும் அழிஞ்சு போக போகிற. அதனால் இந்த உலகத்தில் எங்கே அழிவு நடந்தாலும் அது உனக்கு சந்தோஷத்தை தரும். நீ அழிவை தேடி போகிறதுனால, நீ இந்த உணவுகளை சாப்பிட்டதுனால, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, தானியம், மீன், தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், மாமிசம், பரோட்டா, இட்லி, பூரி, பொங்கல், இந்த மாதிரி உணவை சாப்பிட்டா அழிவை நோக்கி தான் போவாங்க, கண்டிப்பாக நோய் தான் வரும். அதனால் இந்த உலகத்தில் எங்கேயாவது அழிவு நடக்குதா, நான் அழிவை நோக்கி போகிறேன், அதனால இந்த உலகத்தில் எங்கேயாவது அழிவு நடந்தால் அது எனக்கு சந்தோஷம். அப்போ அதை தேடி தான் நீ எல்லாத்தையும் பார்க்குற. நீ ஒரு புத்தகத்தை படித்தாலும் அதிலே ஒரு அழிவு இருக்கணும், ஒரு சினிமா பார்த்தாலும் அதிலே ஒரு அழிவு இருக்கணும், ஒரு நியூஸ் பேப்பர் நியூஸ் எதை பார்த்தாலும் அதில் ஒரு அழிவு இருந்தால் அதில் உனக்கு சந்தோஷம். ஆனால் கவலைப்படுவேன், கற்பழிப்பு, அச்சையோ ஐயோ கற்பழிப்பாமே, அச்சையோ பாவம் அப்படின்னு சொல்லி க ஆனால் நீ உன்னுடைய நோக்கம் அடிப்படை எங்கே அழிவு நடக்குது, ஆனால் வருத்தப்படுவ, கோவப்படுவ. எங்கேயாவது அழிவு நடந்தால் கோவப்படுவ. ஆனால் நீ தேடுறது எது? அழிவை தான் தேடுற. எங்கேயாவது அழிவு நடக்குதா, எங்கேயாவது கொலை நடக்குதா, கொள்ளை நடக்குதா, கற்பழிப்பு நடக்குதா, திருட்டு நடக்குதா, அநியாயம் நடக்குதா, லஞ்சம் வாங்கினாங்களா, இது இந்த அழிவை தேடுகிற ஆர்வம் தான் உனக்கு அடிப்படையாகவே இருக்குது. ஆனால் அது நடந்தால் உனக்கு ஒரு கோபம், இப்படி கோவப்படணும், இந்த இடத்துல நீ இப்படி கோவப்படணும். ஒரு கற்பழிப்பு நடக்குதா உனக்கு ஒரு கோபம் கோபம் வரணும். கொலை நடக்குதா அதில் அதில் வந்து உனக்கு ஒரு கோபம் வரணும். அதில் நீ வந்து அப்போ அதை அப்போ உண்மையான ஒரு அமைதியை தேடுகிறவர் யாருன்னா, இந்த மாதிரி நியூஸே நீ தெரிஞ்சிக்கூடாது, இந்த மாதிரி சம்பவங்களே நடக்கக்கூடாதுன்னு நினைக்கணும். நீ என்ன நினைக்கிறேன்னா, நான் இந்த மாதிரி சம்பவங்கள் நட நடந்தால் நான் இந்த இடத்துல கோவப்படுவேன், இந்த மாதிரி கோவப்படும் போது எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, ஒரு அநியாயம் நடந்தால் எனக்கு கோபம் நடக்கணும், கோபம் ஏற்படுறது என்னை பற்றி எனக்கு பிடிச்சிருக்கு, ஒரு அநியாயத்தை பார்க்கும்போது எனக்கு கோபம் வரும், அதனால எனக்கு அந்த கோபத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அப்போ இங்கே அநியாயம் நடக்கணும். என்ன என்ன ஏன்னா என்ன எனக்கு கோவம் வரணும்ல, அநியாயத்தை பார்க்கும்போது எனக்கு கோவம் வரணும். அந்த கோவம் கோவம் வரும்போது என்ன எனக்கே ரொம்ப பிடிக்கும். அப்போ என்ன பிடிக்கணும்னா இங்கே வந்து என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கணும்னா இங்கே இங்கே அநியாயம் நடக்கணும். அநியாயத்தை பார்த்தா எனக்கு கோவம் வரும். அப்போது அப்போ இது வந்து எப்படின்னா இது ஒரு பாதுகாப்பு தான். அநியாயங்கள் நடக்கிற அந்த பூமியில் நான் அதுக்கு எதிராக கோவப்படுறது ஒரு பாதுகாப்பான நிலைப்பாடு. ஆனால் இந்த அநியாயங்களே நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் உண்மையான ஒரு நிலைப்பாடாக இருக்க முடியும், ஒரு அற்புதமான நிலைப்பாடாக இருக்க முடியும். அநியாயங்களே இந்த உலகத்தில் நடக்கக்கூடாதியா, அதை க அதை பற்றி கற்பனை பண்ணணும். அப்படி நட அப்படி நினைக்கிறது தான் சரியான தீர்வு. நான் ஒரு மருத்துவராவேன், இங்கே உள்ள நோய்களெல்லாம் நான் குணப்படுத்துவேன், நோயாளிகளை குணப்படுத்துவேன். அப்போ நான் குணப்படுத்துறதுக்கு இங்கே நோயாளிகள் எனக்கு தேவை அப்படிங்கிறது தீர்வு கிடையாது. நோய்களே இருக்கக்கூடாது, அதுதான் சரியான தீர்வாக இருக்கணும். அதனால் இங்கே மக்கள் வந்து இன்றைக்கி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? பேசினா என்ன பேசுகிறாங்க? அதில் ஏகப்பட்ட இளவு தான் அங்கே இருக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி சம்பவங்கள் இருந்தால் பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை பேசுகிறதுக்கு பேசாமலே இருக்கலாம் அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான தீர்வு. இப்போ அமைதியாக இருக்கிறாங்க பாருங்களேன், பேசாமலே அமைதியாக இருக்கு, என்ன மாதிரி அமைதியாகவே இருப்பாங்க. நான்லாம் அதிகமாக யார்கிட்டையும் பேசவே மாட்டேன். அப்போ அப்போ என்ன மாதிரி ஆட்கள் யாருன்னா இந்த மாதிரி இளவுகளை பேசுகிறத விட பேசாமல் இருக்கிறதே சிறந்தது அப்படின்னு நினச்சி தான் யார்கிட்டையும் பேசுறது. ஆனால் பேசுனா இப்படி தான் பேசுகிறேன். நான் என் வீடியோ ஃபுல்லாக அதுதான் பேசி வச்சுருக்கேன். ஆனால் மற்றவங்க பார்வையில் நான் ஒரு அமைதியான ஆள். நான் ஏன் பேசுகிறதில்ல, பேசுனா இப்படி தான். ஏன் மற்றவங்ககிட்ட பேச, எனக்கு பேசுகிறதுக்கு ஒரு சரியான ஆள் கிடைக்காம கூட இருக்கலாம், சரியான உறவு முறையை தேடி நான் போகாமல் கூட இருக்கலாம். அதனால தான் நான் வந்து அமைதியாக இருக்கிறேன். அதனால தான் நான் பேசினா நிறைய பேசி பேசியிருக்க பேச வேண்டிய ஆளே நான் தான். பேச வேண்டிய ஆளே என்ன மாதிரியான ஆட்கள் தான் நான் பேசியிருக்க வேண்டிய ஆட்களே. சரியான ஒரு இலக்கு நோக்கி போகாமல் பிழைப்பை தேடி ஒரு பிழைப்பை தே பிழைப்புவாதியாக போனதுனால தான் பேசுவதற்கு ஆள் இல்லாமல், உறவு முறை எனக்கு எனக்கான உறவுகள் இல்லாமல் நான் வந்து ஒரு தனியாக தனிமையில் அமைதியானவராக பிறர் பார்வைக்கு தெரிகிறேன். அதனால் வந்து இந்த உலகத்தில் வந்து ஏன் அமைதியாக இருக்காங்க, ஏன் அமைதியாக பேசுகிறாங்க, பேசினாலே என்ன பேசுகிறாங்க, அன்பு. அப்போது வந்து நம்ம அன்பு சார்ந்து பேசணும், ஒன்றுமே இல்லாத விஷயம். அப்போ அன்பு சார்ந்து பேசினா அதில் ஒன்றுமே இல்லைப்பா, ஏதாவது இருக்கணும், வித்தியாசமாக ஏதாவது கண்டென்ட் இருக்கணும், கண்டென்ட் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா. கண்டென்ட்டு வன்முறை தான் கண்டென்ட்டு. இந்த உலகத்தில் வித்தியாசமாக வித்தியாசங்கிறது என்னது? வன்முறை தான். எது கண்டென்ட்டு? பேசுவதற்கான கண்டென்ட்டு, மக்களை ஈர்ப்பதற்கான கண்டென்ட் இந்த உலகத்தில் வன்முறை தான், அழிவு. மக்களை அச்சுறுத்தணும், ஏதாவது அச்சுறுத்துகிற மாதிரி வித்தியாசமான சம்பவம் ஏதாவது இருக்கா, வாயை பொளக்கிற மாதிரி சம்பவம் ஏதாவது இருக்கா, அந்த ஆர்வம், வன்முறையை தேடுகிற ஒரு ஆர்வம், அழிவை தேடுகிற ஒரு ஆர்வம், அழிவை பார்க்குறதுல ஒரு த்ரில்லு, அப்படி தேடி போகிற காரணம் உணவில் உள்ள வன்முறை தான் காரணம். உணவு, நீ மனித உணவை சாப்பிட்டனா நீ மென்மையானவராக மாறிடுவ. அழிவை அழிவு உனக்கு பிடிக்காது. அழிவை நோக்கி அழிவை தெரிஞ்சுக்கிறக்கே நீ ஆ ஆசைப்பட மாட்ட. நீ எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கணும், பாதுகாப்பு சம்மந்தமாகவே பேசணும், ஒரு நேர் ஒரு அமைதியை அமைதி சம்மந்தமாக பேசணும், அழிவுகளை பற்றியே பேசக்கூடாது. அழிவுகளை தேடவே உனக்கு பிடிக்காது. காய்கறிகள், கீரைகள், மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டா அழிவுகளே உனக்கு பிடிக்காது. மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டா அழிவுகள் உனக்கு வெறுப்பை தரும். ஆக்கப்பூர்வமாக, பாதுகாப்பாக, மென்மையாக, அன்பு, பாசம், இதை பற்றி மட்டுமே நீ பேசுவ. பேச்சே மாறிடும்.